ஸ்ரீஸுப்ரமண்ய அஷ்டோத்ர ஸதநாமாவளி -4 வகை. நாம் ஏற்கனவே சொன்னபடி ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் என்ன அஷ்டோத்திர சதநாமாவளி கிடைக்கிறதோ, சகஸ்ரநாமாவளி கிடைக்கிறதோ, அவை எல்லாவற்றையும் நாம் இங்கு பதிவு செய்கிறோம். ஏனென்றால் இது Sloka Sagara, ஸ்லோக கடல் இல்லையா? அதனால இதுல எல்லா விதமான ஸ்லோகங்களையும் நாம் பதிவு செய்கிறோம். உங்களுக்கு எந்த ஸ்லோகம் எளிமையாக சொல்லக்கூடியதாக இருக்கோ அந்த ஸ்லோகத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்தந்த தெய்வங்களை உங்கள் விருப்பப்படி வழிபடலாம். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. இப்போ சுப்பிரமணிய சுவாமியை பற்றி ஏற்கனவே பதிவுகள் அஷ்டோத்திர சதநாமாவளி போட்டிருக்கோம். இதுவும் ஒரு சு- சுப்பிரமணியரை பற்றி நூற்றி எட்டு நாமாக்களை கொண்ட அஷ்டோத்திர சதநாமாவளி தான். இதையும் செவ்வாய்க்கிழமைகளில் சொல்லி பகவானை அரளி மலர்களால் அர்ச்சித்து இயன்றதை நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் சுப்பிரமணிய பெருமானின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் கிட்டும். செவ்வாய் தோஷங்கள் விலகும். குழந்தை பேரின்மை விலகி நல்ல சத்சந்தான பிராப்தி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் நிஷ்கலஸ்வரூபாய நமக. ஓம் நிஷ்கல சகலஸ்வரூபாய நமக. ஓம் சகலஸ்வரூபாய நமக. ஓம் கைலாசநாதாய நமக. ஓம் ஷண்முகேசஸ்வரூபாய நமக. ஓம் பாலநேத்திர சம்பவாய நமக. ஓம் மகாஜ்வாலா ஸ்வரூபாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் ஷாண்மாத்ருகாய நமக. ஓம் கார்த்திகேயாய நமக. ஓம் பரகிரிவாசாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சிவானுகிரக ஸ்வரூபாய நமக. ஓம் ஷடானனாய நமக. ஓம் ஷண்முக மகுடாய நமக. ஓம் ஷட்கிரீடதாரிணே நமக. ஓம் துவாதச நேத்ராய நமக. ஓம் துவாதச குண்டலாய நமக. ஓம் துவாதச புஜாய நமக. ஓம் துவாதச ஹஸ்தாய நமக. ஓம் ஏகசரீராய நமக. ஓம் த்விபாத பங்கஜாய நமக. ஓம் அனந்த சூரிய பிரகாச ஸ்வரூபாய நமக. ஓம் பார்வதி நந்தனாய நமக. ஓம் கங்காசுதாய நமக. ஓம் பரசிவபுத்திராய நமக. ஓம் உமாமகேச மத்திய நிலையாய நமக. ஓம் ரிஷபாரூடாய நமக. ஓம் சர்வாஸ்திரபாணியே நமக. ஓம் சக்திஹஸ்தாய நமக. ஓம் குஹாய நமக. ஓம் விசாகாய நமக. ஓம் குங்குமவர்ணாய நமக. ஓம் பாகுலேயாய நமக. ஓம் கணேச சகோதராய நமக. ஓம் மகாவீர சேனாதிபதியே நமக. ஓம் பூத சேனாதிபதியே நமக. ஓம் தேவசேனாதிபதியே நமக.
ஓம் சர்வதேவாதிபதியே நமக. ஓம் ஸ்கந்த மகாபர்வதாதிபதியே நமக. ஓம் நாரதமுனி வந்தித பிரியாய நமக. ஓம் அஜாரூடாய நமக. ஓம் பிரம்மதேவ மர்தனாய நமக. ஓம் சுவாமிகிரிநாதாய நமக. ஓம் மகாபிரணவ சிவ சம்வாதாய நமக. ஓம் பாலசுப்பிரமணியாய நமக. ஓம் குமாரஸ்வரூபாய நமக. ஓம் நிஜபதநாத சைதன்ய பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் ஆதிசூஷ்ம சைதன்ய பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் சூஷ்ம சைதன்ய பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் நாதகோஷ சைதன்ய பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் நிரஞ்சன ஸ்வரூப பிரணவாய நமக. ஓம் அபவர்க்க பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் கலா பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் அநாதி பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் ஆதி பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் திரியக்ஷர பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் திரியக்ஷர பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் ஆதி ஓங்கார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் தாரகாகார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் தண்டகாகார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் குண்டலாகார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் அர்த்தகார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் ஜோதிராகார பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் கோபியார்த்த மகா பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் சிவகுருநாத சுவாமினே நமக. ஓம் சர்வதேவ தேவாய நமக. ஓம் மகாபரமத யாசித்தவே நமக. ஓம் மகாபரம தயாசித்தவே நமக. ஓம் கிரௌஞ்சதாரிணே நமக. ஓம் தாரகாசுர மர்தனாய நமக. ஓம் காவேரி தீரக்ஷேத்திர வாசாய நமக. ஓம் தட்சிணாபதி தீரக்ஷேத்திர வாசாய நமக. ஓம் ஸ்ரீ சேந்திலாதே ஓம் ஸ்ரீ சேந்திலாதிபாய நமக. ஓம் சிம்ஹானனாசுரத்வம்சாய நமக. ஓம் மாயானந்தரூபத்வம்சாய நமக. ஓம் சிவஞானாஸ்திரானுக்கிரக பிரயோகாய நமக. ஓம் சூரபத்ம சம்ஹாராய நமக. ஓம் மயூர வாகனாய நமக. ஓம் குக்குடத்வஜாய நமக. ஓம் ஷஷ்டீசாய நமக. ஓம் தேவேந்திராதி வந்திப்பிரியாய நமக. ஓம் தேவகுஞ்சரி வல்லபாய நமக. ஓம் வள்ளி மனோகராய நமக. ஓம் தண்டபாணியே நமக. ஓம் சிவகிரிவாச பிரியாய நமக. ஓம் இடும்பாதி பக்த பிரியாய நமக. ஓம் அஷ்டாபரணோத்பவாய நமக. ஓம் அஷ்டாபரணஸ்தல ஸ்தாபனாச்சாரியாய நமக. ஓம் ஷட்லிங்காங்க ஸ்தாபனாச்சாரியாய நமக. ஓம் சிவாதி ஷண்மூர்த்த ஸ்வரூபாய நமக. ஓம் அதோமுகாதி ஷண்முக ஸ்வரூபாய நமக. ஓம் சாந்தியாதி தோத்தராதி சகல ஸ்வரூபாய நமக. ஓம் சிச்சக்தியாதி ஷட்சக்தி ஸ்வரூபாய நமக. ஓம் மகாசாதக்யாதி ஷட்சாதக்யாய ஸ்வரூபாய நமக. ஓம் ஷட்பாலஹஸ்தாதி ஷட்ஹஸ்த ஸ்வரூபாய நமக. ஓம் சமரசப ஓம் சமரச பக்தியாதி ஷட்பக்தி ஸ்வரூபாய நமக. ஓம் சேன்ன பசவேச ஸ்வரூப ஷண்முகாய நமக. ஓம் ஹேமகூட பர்வத பிரிய வாசாய நமக. ஓம் தட்சிண பினாகினி தீர சிவபுராதிபாய நமக. ஓம் தட்சிண பினாகினி தீர சிவபுராதிபாய நமக. ஓம் பிருஹதம்பா குமாராய நமக. ஓம் தானவாந்தகாரி சதனயாய நமக. ஓம் ஷண்முக நாமார்யானுகிரக காராய நமக. ஓம் ஷண்முக நாமார் யானுகிரககாராய நமக. ஓம் சிவபக்தார்ச்ச நாதிப்பிரிய ரக்ஷண்யாய நமக. ஓம் சிவபக்தார்ச்சனாதிப்பிரிய ரக்ஷண்யாய நமக. ஓம் சிவயோகி ஹிருதயவாசாய நமக. ஓம் பாடலீபுரமடாலய வாசாய நமக. ஓம் சிவசண்முகநாமார்யார்ச்சனாதி பிரியரக்ஷணகராய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியமூர்த்தியை நமோ நமக. இதி ஸ்ரீஸுப்ரமண்ய அஷ்டோத்ர திவ்யநாமார்ச்சனா சம்பூர்ணம்.